நண்பர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் நல்ல மனைவி அப்படிங்கிற தலைப்பில் பேசியிருந்தேன். அதுக்கு ஒரு நண்பர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. ஐயா, முதலில் ஹிந்து மதம் என்றால் என்ன, அது எப்போது யாரால் தோற்றுவிக்கப்பட்டது, முதலில் அதை விளக்குங்கள். இதை சொல்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு காதில் பூ சுற்ற வேண்டாம் அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காரு. ஐயாவோட பேரை வந்து நான் சொல்ல விரும்பலை. கேட்ட கேள்வி வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பரான ஒரு கேள்வி. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எப்பண்டா கேட்பாங்க, நம்ம எப்பண்டா இதை பற்றி பேசலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். முதலில் ஹிந்து மதம் என்றால் என்ன, அது எப்போது யாரால் தோற்றுவிக்கப்பட்டது, முதலில் அதை விளக்குங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிந்து மதம் அப்படிங்கிறது வந்து ஏதோ வந்து ஒரு வாஷிங் மிஷினோ ஒரு ஃப்ரிட்ஜோ இல்லை வந்து ஒரு ஏசி ரிமோட்டோ கிடையாது தோற்றுவிக்கிறதுக்கு. எப்படி வந்து இப்போ வந்து கடலில் வந்து நீர் இருக்குது, இந்த நீர் எங்கேருந்து உருவாச்சுங்கிறது நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. அதே மாதிரி தான் ஹிந்து மதம் வந்து இவரால் உருவாக்கப்பட்டுச்சு, இல்லை இவர் தான் இதை நிறுவினார், இவர் தான் இதை பரப்புனார் அப்படின்னு ஹிந்து மதத்தை உருவாக்கியதாக வரலாறுகளே கிடையாது. கடவுளை பற்றி எடுத்து சொல்கிறதுக்கு மற்ற மதங்கள் ஆட்கள் வந்திருக்காங்க. ஆனால் இந்த ஹிந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள்களே என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறதான் நம்ம வந்து வரலாற்று புராணங்கள் மூலமாக நம்ம கற்றுக்கொண்டிருக்கோம். இதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ உலகத்திலே மிகவும் தொன்மையான மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தமிழ் மொழியை யார் கண்டுபிடிச்சா யாரால சொல்ல முடியுமா? ஏதோ லெமூரியா கண்டத்தில் வந்து தமிழர்கள் தோன்றினாங்க அப்படின்னும் அவங்க தமிழ் மொழியில் தமிழ் மொழியை பேசுனாங்க அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் மொழியை யார் கண்டுபிடிச்சா அப்படிங்கிற கேள்விக்கு யாராலுமே பதில் சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து ஒரு சில சான்றுகளை வச்சு இதுதான் உலகத்திலே மிகவும் பழமை வாய்ந்த மொழி அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னா, இப்போ தொல்காப்பியம் அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. இந்த தொல்காப்பியம்ங்கிற நூல் வந்து தமிழ் இலக்கண நூல். தமிழ் இலக்கணத்திற்கு வழிகாட்டிய ஒரு நூல் தான் தொல்காப்பியம். அப்போ இந்த தொல்காப்பியம் அப்படிங்கிற நூலே இரண்டாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா விளங்கிக்கணும். தமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம், தமிழ் இலக்கணத்திற்கு வழிகாட்டக்கூடிய நூல் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் அப்படிங்கிற நூலே இரண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையானு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மொழியோட இலக்கண நூலை எழுதுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தோன்றுனா உடனே இலக்கணம் எழுத முடியாது. கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த மொழி இருந்திருந்தால் மட்டும்தான் அதுக்கு இலக்கண நூல் எழுத முடியும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு மொழி உருவான உடனே அது இலக்கண நூல் வந்து கொண்டு வந்துட முடியாது. அப்போ அந்த மொழி உருவாகி பல மாற்றங்கள் அந்த மொழியில் ஏற்பட்டு மக்கள் அதை ரசித்து படித்து பேசி வச்சு இருந்ததுக்கப்புறம் தான் அதுக்கு இலக்கணம் வகுக்க முடியும். எப்படி நம்ம ரோடு போட்டதுக்கப்புறம் தான் கார் ஓட்ட முடியுமோ அதுக்கு சமம். அப்போது எனக்கு தெரிய தொல்காப்பியமே ரெண்டாயிரம் வருஷம் பழமைனா ஏறக்குறைய ஐந்தாயிரம் ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தமிழ் மொழி வந்து உலகத்தில் தோன்றுவிக்கப்பட்டிருக்கும், மக்கள் பேசியிருப்பாங்க. ஆனால் அது யார் கண்டுபிடிச்சா, யார் அதை உருவாக்குனாங்கிறதா நமக்கு வந்து ஆதாரங்கள் கிடையாது.
இதே பொருட்டு ஹிந்து மதத்தை எடுத்து பார்த்தோன்னா, இப்போ ஐயா கேட்குறாங்க இந்து மதம் என்றால் என்ன? இந்து மதம் என்றால் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு மனிதன் வந்து எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதம், வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு மதம் தான் ஹிந்து மதம். இது வந்து ஹிந்து மதம் அப்படின்னு சொல்லுவதை விட சனாதன தர்மம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். வே ஆஃப் லிவிங், எப்படி வாழணும் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் ஹிந்து மதம். இது யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால், இது யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ப்ராப்பரான டேட்டாவே கிடையாது. அண்ட் இன்னொன்று, இதோட ஒரிஜினிட்டியை இன்னும் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ எப்படி நான் தமிழ் மொழிக்கு வந்து தொல்காப்பியத்தை எடுத்துக்காட்டாக சொன்னோம், அதே மாதிரி ஹிந்து மதத்துக்கு என்னால் ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, இப்போ உலகத்திலே மிகவும் பழமை வாய்ந்த ஒரு நாகரிகம் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் சொல்ல போனால் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், அதாவது முதல் முதலில் மனிதன் வந்து கற்றுக்கொண்ட நாகரிகம் அந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு. இப்போ வந்து இந்த கால கால அளவுகோலை வந்து பிஃபோர் கிரைஸ்ட் ஆஃப்டர் கிரைஸ்ட் அப்படின்னு பிரிக்கிறாங்க. அதை வச்சு ஆறாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட வந்து Christ area, Christian area, commoner இதுக்கெல்லாம் முன்னாடியே ஆறாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருந்தால் சொல்கிறாங்க. எங்கே? நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மொஹஞ்சாந்தரோ, பாகிஸ்தான் பக்கம் மொஹஞ்சாந்தரோவில் இந்த மக்கள்லாம் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போ அந்த காலத்துல அவங்க வந்து செங்கல் வச்சு வீடு கட்டினதாகவும் அங்கே வசித்ததாகவும் அங்கேயே வந்து பாத்ரூம் கிச்சன் வசதிகள்லாம் அவங்க ஏற்படுத்தினதாகவும் அங்கே வந்து மன்னர் ஆட்சி இருந்ததாகவும் இந்த மாதிரியான குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம எப்போ கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு வந்த வெள்ளைக்காரங்க ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவர் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுருந்தார். அவர் இந்த பாகிஸ்தான் அந்த மொஹஞ்சாந்தரோ ரிசர்ச் பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறது. அப்போ அங்கேருந்து நமக்கு ஒரு சில க்ளூஸ் கிடைக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு எப்படி சொல்ல ஒரு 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 சீல் ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது சீல்னா ஒரு ஒரு ஸ்டாச்சு மாதிரி ஒரு விஷயம். அதாவது அதில் என்ன அப்படின்னா, அந்த ஸ்டாச்சு வந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு இதில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஒரு ஆள் வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி, ஏதோ ஒரு சாமி வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி, அதுக்கு வந்து ரெண்டு கொம்புகள் இருக்குது. அதை சுற்றி வந்து இப்போ எப்படி நம்ம ஃபோட்டோவை மாட்டி வழிபடுறோம் அதை மாதிரி ஒரு சீல் அது. அது வந்து இப்படி இந்த பொசிஷனில் உட்காந்துருக்காங்க. லைக் கிட்டத்தட்ட நம்ம ஹிந்து சாமி உட்காந்துற மாதிரி உட்காந்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து காண்டாமிருகம் இருக்குது, எருமை இருக்குது, அதோட காலடியில் பார்த்தீங்கன்னா நாலு மான்கள் இருக்குது, அதோட இடது கை புறமாக ஒரு புலி இருக்குது, தலைமாட்டு பக்கம் யானை இருக்குது. அப்புறம் அதுக்கு மேலே வந்து ஒரு சில வாக்கியங்கள் எழுதியிருக்கிறாங்க. இதை கூர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நேரத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்பாக. அப்போது இதை உட்காந்து ரிசர்ச் பண்ணுறாங்க, இது யாராக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணுறாங்க. அப்போது இது லிட்ரலி லார்ட் சிவாவோட போஸ்டர், அதாவது லார்ட் சிவா எப்படி உட்கார்ந்துருப்பாரோ அந்த பொசிஷனில் வந்து அந்த சாமி உட்கார்ந்துருக்காங்க. இதை வந்து சிந்து சமவெளி நாகரிக மக்கள் வந்து வழிபடுறது வழிபட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் இருக்கிறதா ஆட்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ அதை சுற்றி வன விலங்குகள் இருக்குது பாருங்கள். ரைனோ இருக்குது, பஃபலோ இருக்குது, நாலு மான் இருக்குது, ஒரு புலி இருக்குது, தலைமாட்டுல வந்து ஒரு யானை இருக்குது. ஸோ காட்டு விலங்குகளின் தலைவனாகவும் இந்த ஒரு இந்த ஒரு டெய்ட்டி, இந்த ஒரு எப்படி சொல்ல, இந்த ஒரு கடவுள் வழிபட்டிருக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மோரோவர் இது எல்லாத்தையுமே டீசைஃபர் பண்ணி பார்க்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து லார்ட் சிவாவோட ஒரு உருவத்தை தான் இவங்க வந்து இது பண்ணி வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மனிதன், நம்ம இந்தியாவில் வாழ்ந்த மனிதன், கிட்டத்தட்ட பாகிஸ்தான் மொஹஞ்சாந்தரில் வாழ்ந்த மனிதன் இந்த ஒரு இதை வந்து வழிபட்டிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற பெண்கள் அணியக்கூடிய வளையல் மாதிரிலாம் அணிஞ்சு ஒரு டான்சிங் கேர்ளோட ஸ்டாச்சுவும் கிடச்சிருக்கு. அப்புறம் ஒரு ஒரு சால்வை போத்தின ஒரு மனிதர் ப்ரீஸ்ட், அவரோட விஷயங்களும் கிடச்சிருக்கு. ஸோ மோரோவர் அந்த ஹிந்துஸ் ரிலேட்டடான விஷயங்கள் நிறைய இது இந்த இடங்களில் கிடச்சதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. ஸோ அப்போ ஆறாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் ஃபாலோ பண்ணப்பட்ட ஒரு மதம் தான் நம்மளோட ஹிந்து மதம். ஸோ ஹிந்து மதம்னா என்னன்னு சொல்லியாச்சு, வே ஆஃப் லிவிங், சனாதனம். ஸோ இதில் வந்து எந்த ஒரு எப்படி சொல்ல, இதை செஞ்சால் இது அப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் அப்படிலாம் கிடையாது. நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். சுத்தமாக இரு, அடுத்தவனுக்கு வந்து கெட்டது நினைக்காத, சுத்தமாக இரு, நல்லது பண்ணு, அவ்வளோதான். இதுதான் simple as sweet as that, அவ்வளோதான். அப்புறம் ஹிந்து மதம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது, அது யாரால் தோற்றுவிக்கப்பட்டது கண்டே பிடிக்க முடியாது. எப்படி வந்து கடல் தண்ணியோட உருவாக்கம் எங்கே நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா? கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா மழை மழை பெஞ்சு கடல் நிறைய சொல்கிறாங்க, மழை எங்கேருந்து வருது, அந்த தண்ணி எங்கேருந்து, அப்படியே ரிசர்ச் பண்ணிட்டே தான் மனுஷனுக்கு வந்து ஒரு கொஸ்டின் மார்க், சயின்ஸ் வந்து ஒரு கொஸ்டின் மார்க் வச்சு அதே மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க் தான் இந்த ஒரு ஹிந்து மதம். ஸோ அதை தொடர்ந்து நிறைய நூல்கள் வெளிவந்தது. இப்போ வந்து கிருஷ்ணரே வந்து அர்ஜுனனுக்கு சொன்ன போதனைகள், பகவத்கீதை, இந்த மாதிரி விஷ்ணு சொன்னது, அந்த மாதிரி நிறைய கடவுள்கள் சொன்ன போதனைகள் நம்ம கையில் இருக்குது. ஸோ ஹிந்து மதத்தோட தோற்றமும் யாருக்கும் தெரியாது, ஹிந்து மதத்தை வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியாது. இன்னொன்று அதை பரப்புறதுக்கான தேவையும் கிடையாது. அதோட தோற்றமும் ஒரு கொஸ்டின் மார்க் தான், அதுக்கு அழிவும் கிடையாது, அதை பரப்புறதுக்கு தேவையில்லை. நன்றி, வணக்கம்.